Hi friends, welcome back to Kalakkal Bhakya YouTube channel. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கோவக்காயின் மருத்துவ பயன்கள் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு சிறிய அளவில் இருந்தாலும் அதன் மருத்துவ சத்துக்களும் பயன்களும் ரொம்ப அதிகமாக. அதில் வந்து இரும்பு சத்து, potassium, calcium, vitamin C, vitamin B1, B2, நார் சத்து போன்ற அநேக சத்துக்கள் இருக்குது. அடிக்கடி வாங்கி உணவில் பயன்படுத்திக்கோங்க. சர்க்கரை நோயை கூட குணப்படுத்துமா. கோவக்காயில் உள்ள கசப்பு சுவையும் நார் சத்தும் இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை சீராக இருக்க உதவி செய்தான். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்க. இதுக்கு வந்து இன்னொரு பேர் கூட இருக்கா கோவக்காய்க்கு, நேச்சுரல் இன்சுலின் என்று கூட இதை அழைக்கிறாங்களாம். அப்புறம் வந்து குடல் புழுக்களை நீக்குமா. கோவக்காய் வந்து அதில் வந்து சிறு கசப்பு தன்மை இருக்கிறதுனால நம்ம வயிற்றில் உள்ள கொக்கி புழு, நாடா புழு போன்றவற்றை வந்து வெளியேற்றுதான். சின்ன பசங்களுக்கு வந்து சாக்லேட், ஸ்வீட்ஸ்லாம் நிறைய சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து புழுவெல்லாம் வரும். அவங்க குழந்தைங்களுக்கு நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கொடுத்து பழக்கப்படுத்துங்க. இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் கோவக்காய் பொரியல் தான் செய்கிறோம். வாங்கி அதை கழுவி கட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வெறும் உப்பு மிளகாத்தூள் போட்டு நான் வறுத்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் வந்து தயிரும் கோவக்காய் வறுவலும் தான். நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க. சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கிறவங்க, இன்சுலின் போடுறவங்கெல்லாம் வந்து நீங்கள் கோவக்காயை உணவில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.